வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மத்திய பல்கலைக்கழகங்களை இடஒதுக்கீடு அடிப்படையில் 12,600 பணியிடங்கள் இதுவரைக்கும் நிரப்பப்பட்டுள்ளதாக அமைச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2022க்கு அப்புறம் சிறப்பு ஆட்சேர்ப்பு இது மூலமாக மத்திய பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீடு அடிப்படையில் 12,600 பணியிடங்கள் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியை நிரப்பப்பட்டுள்ளதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி முன்ன டீட்டெயிலாக பார்க்கலாம். மத்திய பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீடு அடிப்படையில் 12,000க்கும் அதிகமான பணி நிரப்பப்பட்டுள்ள மத்திய கல்வித்துறை இணை அமைச்சர் சுகந்த மஜும்தார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மக்களவையில் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் தூத்துக்குடி தொகுதி உறுப்பினரான கனிமொழி எழுப்பிய கேள்விகளுக்கு அமைச்சர் பதிலளித்தது பார்த்தீங்கன்னா, மத்திய பல்கலைக்கழகம் உள்ள காலியிட ஆட்சேர்ப்பு விளம்பரம் சியு சயான் என்ற ஒருங்கிணைந்த ஆட்சேர்ப்பு வலைதளத்தில் வெளியிடப்படுகிறது. அப்ப இந்த மத்திய பல்கலைக்கழகம் இந்த காலிடங்கள் எதில் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சியு சயான் என்ற ஒருங்கிணைந்த ஆட்சேர்ப்பு வலைதளத்தில் வெளியிடப்படுகிறது. மேலும் உதவி பேராசிரியருக்கான PhD கட்டாய நிபந்தனை தளர்த்தப்பட்டுள்ளது. உதவி பேராசிரியருக்கு PhD கண்டிப்பாக முடிச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அதே பார்த்தீங்கன்னா கடந்த 2022 செப்டம்பர் தொடங்கப்பட்ட இந்த சிறப்பு ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் மூலம் மத்திய பல்கலைக்கழகங்களில் பட்டியலினத்தவர்களுக்கு 1648 பணியிடங்கள், பழங்குடியினருக்கு 841 பணியிடங்கள், OBC வகுப்பினருக்கு 2700 பணியிடங்கள், பொருளாதாரத்தில் நலிவடைந்த முன்னேறிய வகுப்பினருக்கு 588 பணியிடங்கள் உள்பட 12,600க்கும் மேற்பட்ட ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அப்ப மத்திய பல்கலைக்கழகங்கள்ல இடஒதுக்கீடு அடிப்படையில் ஆட்கள் எடுத்துக்கிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆட்சேர்ப்புக்கான வலைதளம் பார்த்தீங்கன்னா சியூ சயன் என்ற வலைதளத்துல அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதே மாதிரி வரக்கூடிய ஆட்களும் இதே மாதிரி கண்டினியூஸ் உங்களுக்கு ஆட்கள் எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவலை தொடர்ந்து பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.